Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் சோதனைகளை நான் தருவேன் ஒழிய உனக்கு வேதனைகளை நிரந்தரமாக விடமாட்டேன். கடைசி நிமிடத்தில் கூட உனக்கு ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி காட்டுவேன். உனக்கு நான் உன் வாழ்வில் எதுவுமே செய்யவில்லை என்று மட்டுமே கூறாதே. உன் வாழ்வில் உனக்கே தெரியாமல் எத்தனையோ முறை எத்தனையோ ஆபத்திலிருந்து உன்னை நான் காப்பாற்றி இருக்கிறேன். இப்போது கூட நீ அறியாமலேயே உன்னை ஒரு ஆபத்திலிருந்து நான் காப்பாற்றப் போகிறேன். என்னை விட உன்மேல் அன்பு காட்ட இந்த உலகத்தில் யாராலும் முடியாது. என் சாயப்பாவிடம் எத்தனை முறை நான் கேட்டாலும் எனக்கு பதில் அவர் சொல்வதில்லை என்று மட்டும் நீ கூறாதே. உன்னிடம் எத்தனையோ முறை நான் எத்தனையோ வார்த்தைகளால் பேசினாலும் நீ எதை கவனிப்பதாகவே இல்லை. இப்போதும் நான் சொல்கிறேன், உனக்கு தேவையில்லாததும் உனக்கு உகந்ததாக இல்லாததையும் உனக்கு உன் சாயப்பா நான் தரமாட்டேன். அதில் இருக்கும் ஆபத்து தெரியாமல் தான் நீ என்னை குறை கூறிக் கொண்டிருக்கிறாய். சிறிது காலம் சென்றதும் அது உனக்கே புரிந்து நீ என்னிடம் வந்து நன்றியும் சொல்லப் போகிறாய். எதிலும் உனக்கு அவசரம் வேண்டாம். எதை நினைத்தும் நீ கலங்க வேண்டாம். உன்னுடன் நான் இருக்கும்போது எதை நினைத்து உன்னை பயப்படாதே. யாரிடத்திலும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். எந்த இடத்திலும் உன்னை கைவிடவும் மாட்டேன். என் அன்பு குழந்தையே, வலிகளும் வேதனைகளும் நிறைந்த உன் வாழ்க்கையில் உனக்கு பலமாய் நான் இருப்பேன். எப்போதும் உனக்கு என் ஆறுதலை கொடுத்து உன்னுடைய வெற்றியில் பாதையில் உன் கரங்களை பிடித்து நான் நடக்கச் செய்வேன். ஒவ்வொரு நொடியும் உன்னையே நான் பாதுகாத்து கொண்டும் உன்னை விட்டு என் கண் இமைகளை அகற்றாமலும் உன்னை பாதுகாத்து வருகிறேன். உன் வாழ்க்கையை உனக்கான மாற்றங்கள் வரப்போகிறது. அந்த சூழ்நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் என் குழந்தையோடு நான் இருப்பேன். உன்னை காப்பாற்றவே உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். நீ எதற்காகவும் எதை கண்டும் பயப்பட்டு கலங்க வேண்டாம். நீ அனுபவிக்கும் கர்ம வினைகளை நீ மட்டுமல்ல, என் குழந்தைக்காக நானும் அதை அனுபவித்துக் கொண்டு தான் இருக்கின்றேன். என்னையே அனுதினமும் சாயப்பா சாயப்பா என்று அழைக்கும் என் குழந்தைகளுக்கு நான் எப்பொழுதும் பணிவிடை செய்து கொண்டு தான் இருப்பேன். அனைத்து ஆசைகளையும் உன் சாயப்பாவால் நான் நிறைவேற்றித் தருவேன். உன் ஆபத்து காலம் வரும்பொழுது உன்னை வளையமிட்டு உன் அருகில் இருந்து நான் உன்னை காப்பாற்றுவேன். நீ இப்போது இருக்கும் நிலையைக் கண்டு மனதை விட்டு விடாதே. பொறுமையோடு இரு. இனி வரும் காலம் உனக்கு நன்மை மட்டுமே நடக்கும். நீ என் மேல் வைத்திருக்கும் பக்திக்கு எதையுமே ஈடுகட்ட முடியாது. உன்னை எப்போதும் பயமுறுத்தும் ஆபத்துகளிடம் இருந்து உன் சாயப்பா உன்னை மீட்டெடுத்து கொண்டு தெரியாமல் கூட உனக்கு ஒரு ஆபத்துகளிலிருந்து உன்னை நான் காப்பாற்றுவேன். நீ என் உயிர் பிள்ளை. நீ அனைத்து செல்வங்களையும் பெற்று நீ பெருவாழ்வு வாழப் போகிறாய். என் மகிழ்ச்சியை மட்டுமே உனக்கு சொந்தமாக்கி உன் வாழ்வை நான் வெற்றி பாதையில் அழைத்துச் செல்வேன். உன் சாயப்பா என்றும் உன் நிழலாக உன உன்னுடன் நான் இருக்கும்போது எதை கண்டும் நீ அஞ்சாதே. மன தைரியத்தோடு மகிழ்ச்சியாக இரு. உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். அனைத்தையும் சரி செய்து தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.